ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையை முழுநேரம் கோரியும் அரசு மருத்துவமனையில் இரவு நேரம் மருத்துவர் அமர்த்த கோரியும் ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் அனைத்து ஊராட்சியில் உள்ள கிராம சாலையில் செப்பனிடக் கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஆவுடையார் கோவில் கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் கடைவீதியில் ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையை முழுநேரம் கோரியும் அரசு மருத்துவமனையில் இரவு நேரம் மருத்துவர் அமர்த்த கோரியும் ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் அனைத்து ஊராட்சியில் உள்ள கிராம சாலையில் செப்பணியிட கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது சிபிஐ ஒன்றிய செயலாளர் வி கே காமாட்சி தலைமையில் நடைபெற்றது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையை முழு நேரமாக இயக்க கோரியும் அரசு மருத்துவமனையில் இரவு நேரம் ஒரு மருத்துவரை அமர்த்த கோரியும் ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் அனைத்து ஊராட்சியில் உள்ள கிராமசாலையில் செப்பரிடக் கோரியும் அரசு தலைமை மருத்துவமனையில் எக்ஸ்ரே மூன்று ஆண்டு காலமாக இயங்காததைக் கண்டித்தும் உடனே புதிய எக்ஸ்ரே மிஷின் வழங்கக்கோரி போன்ற பல போராட்டங்களை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு கண்ணன கோஷங்கள் எழுப்பினர் கிராம ஊராட்சி சாலைகளை உடனடியாக செப்பனிடு உடனடியாக செப்பனிடு நிறைவேற்று நிறைவேற்று ஆவுடையார் கோவில் நகரத்தில் உடனடியாக நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் ஐம்பது ஆண்டுக்கு மேலாக மக்களை வெளியேற்ற நினைப்பது நியாயம் தானா நியாயம் தானா கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் திருப்புரவாசல் தெற்கு குடியிருப்பு சாலையை செப்பநீடு செப்பநீடு திருப்புரவாசல் தெற்கு குடியிருப்பு சாலையை